அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய குறளும் பொருளும் நிகழ்ச்சியில் அதிகாரம் இருபத்தி ஆறு புலால் மறுத்தல், அதாவது புலால் உண்ணுவதை தவிர்த்தல் பற்றி திருவள்ளுவர் பெருந்தகை என்ன கூறுகிறார் என்பதை பார்ப்போம். அந்த வகையில் இருநூத்தி ஐம்பத்தி ஓராவது குறட்பாவாக, தன் ஊன் பெருக்கற்கு தான் பிறிது ஊன் உண்பான் எங்ஙனம் ஆளும் அருள். தன் ஊன் பெருக்கற்கு தான் பிறிது ஊன் உண்பான் எங்ஙனம் ஆளும் அருள். தன்னுடைய தசையை வளர்க்க வேண்டி இன்னொரு உயிரின் தசையை அறுத்து உண்பவனிடம் எப்படி இரக்கம் இருக்கும் என்று வினவுகிறார். How can he be kindly who fattens himself on others' fat? இருநூத்தி ஐம்பத்தி இரண்டாவது குறட்பாவாக, பொருளாட்சி போற்றாதார்க்கில்லை அருள் ஆட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவர்க்கு. பொருளாட்சி போற்றாதார்க்கில்லை அருள் ஆட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவர்க்கு. சிக்கனமாய் வாழத் தெரியாதவனிடம் செல்வம் சேராது, புலால் உண்பவனிடம் அருளாற்றல் சேராது. இருநூத்தி ஐம்பத்தி மூணாவது குறட்பாவாக, படைகொண்டார் நெஞ்சம்போல் நன்றூக்காது ஒன்றன் உடல் சுவை உண்டார் மனம். படைகொண்டார் நெஞ்சம்போல் நன்றூக்காது ஒன்றன் உடல் சுவை உண்டார் மனம். கையில் கொலைக்கருவி வைத்திருப்பவனிடம் ஆக்கும் எண்ணம் வராது, இன்னொரு உடலை சுவைக்க பழகியவனிடம் இரக்க உணர்வு இராது என்கிறார். இருநூத்தி ஐம்பத்தி நாலாவது குறட்பாவாக, அருள் அல்லது யாதெனில் கொல்லாமை கோறல் பொருள் அல்லது அவ்வூன் தினல். அருள் அல்லது யாதெனில் கொல்லாமை கோறல் பொருள் அல்லது அவ்வூன் தினல். பிற உயிர்களை கொல்லுதல் அருளற்ற செயல், அதை உண்ணுதல் பொருளற்ற செயல் என்கிறார். இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது குறட்பாவாக, உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊன் உண்ண அண்ணாத்தல் செய்யாது அலறு. உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊன் உண்ண அண்ணாத்தல் செய்யாது அலறு. புலால் உண்ணும் பழக்கத்தை விட்டுவிட்டால் உயிர்களும் வாழும், மக்களும் இழிந்த நரக வாழ்க்கையிலிருந்து மீளலாம் என்று கூறுகிறார். இருநூத்தி ஐம்பத்தி ஆறாவது குறட்பாவாக, திணற்பொருட்டால் கொள்ளாது உலகு எனின் யாரும் விலைப்பொருட்டால் ஊன் தருவார் இல். திணற்பொருட்டால் கொள்ளாது உலகு எனின் யாரும் விலைப்பொருட்டால் ஊன் தருவார் இல். புலால் உண்ணும் பழக்கத்தை விட்டுவிட்டால் புலால் விற்கும் வணிகமும் நின்றுவிடும் என்று கூறுகிறார். இருநூத்தி ஐம்பத்தி ஏழாவது குறட்பாவாக, உண்ணாமை வேண்டும் புலால் பிறிது ஒன்றன் புண் அது உணர்வார் பெறின். உண்ணாமை வேண்டும் புலால் பிறிதொன்றன் புண் அது உணர்வார் பெறின். புலால் என்பது இன்னொரு உடலை கீறிய புண் என்பதை உணர்ந்து புலால் உணவை தவிர்க்க வேண்டும் என்று கூறுகிறார். இருநூத்தி ஐம்பத்தி எட்டாவது குறட்பாவாக, செயிரின் தலைபிரிந்த காட்சியார் உண்ணார் உயிரின் தலைபிரிந்த ஊன். செயிரின் தலைபிரிந்த காட்சியார் உண்ணார் உயிரின் தலைபிரிந்த ஊன். அறியாமை நீங்கி தெளிவு பெற்றோர் உயிர் நீங்கிய பிணத்தை உண்ண மாட்டார்களாம். இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது குறட்பாவாக, அவிசொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று. அவிசொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று. நெய் வார்த்து செய்யும் ஆயிரம் வேள்விகளை வேள்விகளை விட ஓர் உயிரை கொல்லாமலும் தின்னாமலும் இருப்பதே உயர்ந்த வேள்வி பயனாகும் என்று கூறுகிறார். Thousand burnt offerings is one life unkilled uneaten. இருநூத்தி அறுபதாவது குறட்பாவாக, கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். உயிர்கொலையையும் புலால் உணவையும் விட்டவனை உலக உயிர்கள் கைகூப்பி வணங்கி போற்றுமாம். All living things will fold their hands and bow to one who refuses meat என்று கூறுகிறார். திருக்குறள் படித்தால் உயர்வு கிட்டும். திருக்குறள் படித்தால் பண்பாடு தானே வரும். திருக்குறள் படித்தால் மனமாசு ஒழியும். திருக்குறள் படித்தால் தெய்வ நிலை எய்தலாம் என்று கூறி மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.